Hi everyone, welcome to Learn English Everyday. நம்ம சேனல்ல இங்கிலீஷ் ரீடிங் ரிலேட்டடா நிறைய வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம தமிழ் ரீடிங்கான வீடியோஸுமே அப்டேட் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு லெசன்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ப்ரீவியஸ் வீடியோல நம்ம பி கூட வவல்ஸ் எழுத்துக்கள் வந்து, அதாவது AEIOU இந்த 5 வவல்ஸும் சேர்ந்து வரும்போது என்ன மாதிரி உச்சரிப்புகள், எத்தனை உச்சரிப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். இன்னைக்கு வந்து சி எழுத்து கூட இந்த வவல்ஸ்க்கு வந்து சேர்ந்துச்சு அப்படின்னா அதோட சவுண்ட் எல்லாம் எப்படி இருக்கும், ஸோ என்னென்ன உச்சரிப்பு, எத்தனை உச்சரிப்பு இருக்குன்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது எதுக்காக அப்படின்னா, இப்போ ஏ எழுத்துக்கு ஒரே ஒரு உச்சரிப்பு இருந்தா நமக்கு எந்த டவுட்டுமே கிடையாது. ஸோ இந்த உச்சரிப்பு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரீடிங் வந்து பண்ணிடலாம். ஆனா வந்து ஒரு 2 உச்சரிப்பு 3 உச்சரிப்பு இருக்கும்போது கண்டிப்பா வந்து ஒரு கன்ஃபியூஷன் வரும். ஸோ எத்தனை உச்சரிப்புகள் இருக்கு, எப்படி வந்து படிக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ரீடிங் பண்ணக்கூடியவங்களுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்கும். அதே மாதிரி ஒரு பிகினரா எனக்கு வந்து எழுத்து மட்டும்தான் தெரியும், ரீடிங் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்றவங்களுக்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ இன்னைக்கு இதுதான் இந்த லெசன்ல நம்ம பார்க்க போறோம். ஸோ சி எழுத்தோட வவல்ஸ் எழுத்துக்கள் சேர்ந்து வர சவுண்டை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சி அப்படின்ற எழுத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா 2 சவுண்ட் இருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த வவல் எழுத்துக்களோட சேர்ந்து வரும்போது நம்ம 2 சவுண்ட்ல வந்து சொல்லணும். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஹார்ட் சவுண்ட், சாஃப்ட் சவுண்ட் சொல்றாங்க. அது என்னப்பா ஹார்டு சாஃப்ட் ஒண்ணுமே புரியல அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். அதாவது ஹார்ட் சவுண்ட் அப்படின்றது கா சவுண்ட்ல நம்ம உச்சரிக்கிறோம் இல்லையா, அதுதான் ஹார்ட் சவுண்ட். சாஃப்ட்னு போது பாத்தீங்கன்னா எஸ் சவுண்டு, அதாவது சா சவுண்டு, சா இல்லைன்னா ஜா, இந்த மாதிரி நீங்க வச்சுக்கலாம். சா சவுண்ட், எஸ் சவுண்டு வரும். ஸோ அதுதான் 2 சவுண்டா கொடுக்குறாங்க. ஸோ இந்த வவல் எழுத்து சேரும் போது சிக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2 சவுண்ட் இருக்கு. சிக்கு மட்டுமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது, இன்னும் ஒரு சில எழுத்துக்களுக்கு அந்த மாதிரி 2 சவுண்ட் இருக்கு. இப்ப பி கூட பார்க்கும்போதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சேமா தான் இருக்கும் சவுண்டு, இந்த மாதிரி 2 சவுண்ட்லாம் மாறி வராது. ஆனா சி எழுத்துக்கு அப்படி கிடையாது. ஸோ அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, 2 சவுண்டு. அதான் நம்ம வவல்ஸ் எழுத்து சேர்க்கறது அடுத்த விஷயம், அதுக்கு முன்னாடி 2 சவுண்ட் இருக்கு. ஓகே, இந்த இது வந்து 2 சவுண்ட் வந்து எந்தெந்த இடத்துல நமக்கு மாறும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சி எழுத்தானது A O U, A vowel A O U, இந்த 3 வவல் கூட வரும்போது உங்களுக்கு வந்து கா சவுண்ட்ல வரும். ஸோ இந்த சி வந்து பாத்தீங்கன்னா அடுத்து உங்களுக்கு இந்த ஏ ஓ யூ அப்படின்னு சேர்ந்து ஒரு வார்த்தையில வருதுன்னா அதோட சவுண்டு கா சவுண்டா இருக்கும். இதுவே ஒரு வார்த்தையில இந்த சி வந்து சி பிளஸ் இ இல்லைன்னா ஐ, இ அல்லது ஐ, இந்த 2 வவல் எழுத்தும் சேர்ந்து சி ஒரு வார்த்தையா வருதுன்னு போது இங்க வந்து எஸ் சவுண்டு தான் நீங்க கொடுக்கணும், அதாவது சா சவுண்டு தான் நம்ம கொடுக்கணும். ஸோ இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுல சாஃப்ட்னு சொல்றது இந்த எஸ் சவுண்டு, ஹார்டுன்னு சொல்றது இந்த சி சவுண்டு. அப்போ சி சவுண்ட் எங்கெல்லாம் வரும்? ஏ ஓ யூ இந்த எழுத்துக்கள் சேர்ந்து சியோட வருது அப்படின்னும் போது உங்களுக்கு இந்த கா சவுண்டு கொடுக்கணும். அதே மாதிரி இந்த இ ஐ இந்த ரெண்டு வவல்ஸும் சேர்ந்து வரும்போது நம்ம சா சவுண்டு கொடுக்கணும். ஸோ இந்த பேசிக்கை தெளிவா வந்து புரிஞ்சுக்கோங்க. இது எதுக்கு அப்படின்னா நம்ம அடுத்தடுத்து எக்ஸாம்பிள் பார்க்கும்போது உங்களுக்கு ஏன் இப்படி வருதுன்ற டவுட் வந்து வரக்கூடாது. அதனாலதான் ஃபர்ஸ்ட் கிளியர் பண்றதுக்காக சொல்லியிருக்கேன். சிக்கு ரெண்டு சவுண்டு இருக்கு, ஒன்னு கா சவுண்டு, ஒன்னு சா சவுண்டு இருக்கு. சா சவுண்டு எங்கெல்லாம் வரும் அப்படின்னா இ ஐயோட சி சேர்ந்து வரும்போது சா சவுண்டு வரும். ஏ ஓ யூ இந்த மூணு எழுத்தோட சேர்ந்து வரும்போது கா சவுண்டு வரும். வாங்க இன்னைக்கான லெசனை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நம்ம ஃபர்ஸ்டே பார்த்துட்டோம், சி கூட ஏ சேர்ந்து வரும்போது என்ன சவுண்டு வரும்? கா சவுண்டு. ஸோ நம்ம இக்கு அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிப்போம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா எத்தனை சவுண்டு இருக்குன்னா மொத்தமா 4 சவுண்டு இருக்கு. இக்கு ஆ கா, இக்கு ஆ, அதாவது ஏயோட சவுண்டு ஆ அப்படின்னும் போது நமக்கு கா. இக்கு ஏ கே, இக்கு ஏ கே. ஸோ இங்க 4 சவுண்டு தான் உங்களுக்கு வரும். ஒரு வார்த்தையில ஏ கூட சி வந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த 4 சவுண்டு தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதுக்கான எக்ஸாம்பிள் வந்து பார்க்கலாம். இப்போ கா அப்படின்றது ரொம்ப ரேரா தான் வரும். அதாவது இக்கு ஆ, அது வந்து ரொம்ப ரேரா தான் சில வேர்ட்ஸ்ல வரும். இப்போ இக்கு ஆ கா, கா சவுண்டு பாத்தீங்கன்னா இக்கு ஆ கா இர், இதை எப்படி உச்சரிப்பீங்க? கா இர் அப்படின்னு தான் உச்சரிப்போம். அப்போ இங்க என்ன சவுண்ட் வருது? கா, கார். அதே மாதிரி இக்கு ஏ, இங்க வந்து பாத்தீங்கன்னா கே, கே ம எல், கெமல். இது எப்படி படிப்பீங்க? கெமல் அப்படின்னு சொல்லி படிப்போம். இது பாத்தீங்கன்னா கே, கேர். சோ இக்கு ஏ கே, இங்க ஏ சவுண்டு, அப்போ கேர் அப்படின்னு படிப்போம். அப்ப பாத்தீங்கன்னா மொத்தம் 4 சவுண்ட் இருக்கு. நான் உங்களுக்கு 3 சவுண்டுக்கான வார்த்தைகள் வந்து சொல்லியிருக்கேன். இதே கார் மட்டும் இல்லாம உங்களுக்கு இன்னும் நிறைய வரும். ஓகேங்களா? சோ அப்போ நம்ம சி வந்து ஏ கூட வரும்போது மொத்தம் எத்தனை சவுண்ட் இருக்கு? 4 சவுண்ட் இருக்கு. இது வந்து ஹார்ட் சவுண்ட்ல வருது, கா சவுண்ட்ல வருது. சோ அடுத்தது நம்ம பார்க்க போறது இ. சோ இ கூட வரும்போது நமக்கு என்ன சவுண்ட் வரும்னா சா சவுண்டு. ஏன்னா நம்ம முன்னாடியே நான் வந்து சொல்லிட்டேன் உங்களுக்கு தெளிவா, அதனால எந்த கன்ஃபியூஷனும் வேணாம். சி பிளஸ் சி வரும்போது நமக்கு சா சவுண்ட், அதாவது எஸ் சவுண்ட். அப்போ இச்சு ஏ சே சி சி. சோ ஈக்கு வந்து 3 சவுண்ட் இருக்கு, ஏ இ இ. சோ அது சா கூட சேர்ந்து வரும்போது நம்ம சே சி சி இந்த 3 சவுண்ட் இருக்கு. ஓகேங்களா? அப்போ சி பிளஸ் சி வந்து 3 சவுண்ட் வந்து வரும். இப்போ நம்ம இதுக்கான எக்ஸாம்பிள் வந்து பார்க்கலாம். அப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா சி, சிக்கு வந்து சா சவுண்டு பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இ சவுண்ட் வரும். இப்போ ஃபர்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா சே. சோ வந்து சா கூட்டல் ஏ, இச்சு ஏ வந்து சே. அப்போ சே என் T me it டர். இது எப்படி படிப்போம்? சென்டிமீட்டர். இது வந்து சீரல், சி ர எல். இது வந்து சி சவுண்டு, இ சவுண்டு, இங்க இ சவுண்டு. அதே மாதிரி இது எப்படி படிப்பீங்க? இங்க வந்து இ சவுண்டு. அப்போ is E C. அப்போ சி மே it. So இங்க வந்து நீங்க சி கூட வந்து பாத்தீங்கன்னா இ வரும்போது இக்கு சவுண்டு கொடுக்க கூடாது, தப்பு. இந்த சென்டிமீட்டர் அப்படின்னு நம்ம படிக்க மாட்டோம். இது என்னது? சென்டிமீட்டர். ஸோ எஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எஸ்ஸுக்கு 9 விதமான சவுண்ட் வந்து இருக்கு. அதுல சிக்குமே நிறைய இடங்கள்ல வரும். அது தனியா நான் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வேணா நான் கொடுக்குறேன். டவுட் இருக்கவங்க அதையும் செக் பண்ணி பாத்தீங்கன்னா இன்னும் நல்லா உங்களுக்கு கிளியரா புரிஞ்சிடும். ஸோ உங்களுக்கு சி பிளஸ் இ வரும்போது சா, அதாவது எஸ் சவுண்டு நீங்க கொடுக்கணும். மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3 சவுண்ட் வந்து இருக்கு. ஸோ அடுத்ததான் நம்ம பார்க்க போறது C plus I. So C plus ஐனும் போது பாத்தீங்கன்னா நமக்கு என்ன சவுண்டுனா சா சவுண்டு, அதாவது எஸ் சவுண்டு தான் கொடுக்கணும். எஸ் சவுண்டுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம E is E C. So ஐயை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு சவுண்டு தான் இருக்கு. இதுல வந்து நம்ம ஐக்கு வந்து ஐ சவுண்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, இங்க வந்து என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா சி பிளஸ் வை வர இடத்துல நமக்கு ஐ சவுண்டு வரும். அதாவது இந்த வை வந்து பார்ஷியலா ஒரு வவலா வந்து ஆக்ட் ஆகும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த வை வந்து இந்த ஐ சவுண்டு கொடுக்கும். அப்போ வந்து நம்ம இந்த ஐ வந்து இந்த வை வர இடத்துல தான் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சைக்கிள், சைக்கிள் அப்படின்னு படிப்போம் இல்லையா, இங்க வந்து இஸ் ஐ என்னவா மாறும்? சை, சைக்கிள். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்க யோசிப்பீங்க, ஐக்கு வந்து 2 சவுண்டு இருக்குல்ல, ஏன் வந்து ஒரு சவுண்டு மட்டும் கொடுத்துருக்காங்க, ஐ சவுண்டு வராதா அப்படின்ட்டு. ஐ சவுண்டு எங்க வரும்னு பாத்தீங்கன்னா வை வர இடத்துல ஐ சவுண்டு வரும். ஸோ I வர இடத்துல இ சவுண்டு மட்டும்தான் வரும். இப்போ உங்களுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தா புரியும். இதுல எந்த கன்ஃபியூஷனுமே வேண்டாம். உங்களுக்கு ஐ வர்ற இடத்துல இ சவுண்டு ஒரே ஒரு சவுண்டு மட்டும் தான் வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிள்ல பாருங்க, இஸ் இ சி. அப்போ இதை எப்படி படிப்போம்? சி நீ மா சினிமா, சி நீ மா cinema, C it T city. இப்போ புரியுதுங்களா? C C is E C. அப்போ இங்க என்ன உச்சரிப்பு வருது? ஒரே ஒரு உச்சரிப்பு, இ உச்சரிப்பு மட்டும்தான் வரும். ஸோ அடுத்ததை நம்ம பார்க்க போறது ஓ. சி கூட ஓ, சி கூட ஓ வரும்போது இங்க சிக்கு வந்து பாத்தீங்கன்னா கா உச்சரிப்பு தான் வரும், ஹார்ட் சவுண்டு தான் வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ மொத்தமா பாத்தீங்கன்னா 4 சவுண்டு இருக்கு. இதுல இக்கு ஓ கோ, இக்கு ஓ நெடில் கோ, இக்கு ஆ கா, இக்கு ஆ க. ஸோ மொத்தமா நமக்கு 4 சவுண்ட் இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கா உச்சரிப்பு யூஸ் பண்றோம். ஸோ சா உச்சரிப்பு எதுக்கு வருது, கா உச்சரிப்பு எதுக்கு வருதுன்ற பேசிக் ஃபர்ஸ்ட் நல்லா தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு அடுத்தடுத்த விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா ஈஸியா வந்துடும். ஸோ இங்க பாருங்க, இது எப்படி படிப்போம் அப்படின்னா இக்கு ஓ, இங்க வந்து ஓ சவுண்டு, ஓ சவுண்டு, இங்க வந்து கா, இது வந்து கா சவுண்டு. அப்போ வந்து காட், கோ it, God அப்படின்னு படிப்போம். இங்க டே ல is Cope, telescope, கோ இப். ஸோ இங்க ஓ சவுண்டு. அதே மாதிரி இதை எப்படி படிப்பீங்க? இக்கு ஆ, காமஸ். இதை எப்படி படிப்போம்? காமஸ். அதே மாதிரி இதை வந்து க கம். ஸோ எப்படி படிப்பீங்க? கம். இக்கு ஆ கா, கம். ஸோ மொத்தமா வந்து பார்த்தோம்னா C plus O vowel sound, C வந்து ஓ கூட சேரும்போது நமக்கு 4 உச்சரிப்புகள் இருக்கு. கடைசியா நம்ம பார்க்க போறது யூ. யூ கூடயும் நம்ம சி சேர்க்கும் போது நமக்கு கா உச்சரிப்பு தான் வரும். இங்க வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ரெண்டு விதமான உச்சரிப்புகள் இருக்கு. ஒன்னு வந்து இக்கு கூட்டல் ஆ, ஒன்னு வந்து இக்கு கூட்டல் யூ. அதாவது சாஃப்ட் சவுண்ட்ல யூன்ற சவுண்டை நம்ம கொடுக்கும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இங்க இக்கு ஆ கா சவுண்டும், இக்கு யூ வந்து கியூ, இக்யூ, கியூ அப்படின்னு சொல்லி நம்ம சேர்த்து படிப்போம். தனித்தனியா ஒரே எழுத்தா உச்சரிப்பு வராது. கியூ, இக்கு யூ, கியூ. அப்போ ரெண்டு உச்சரிப்புகள் வந்து இருக்கு. எக்ஸாம்பிள் பாருங்க, இது வந்து இக்கு ஆ, அப்ப இது என்னன்னு படிப்போம்? கா, கா அப், கப். இது என்னன்னு படிப்போம்னா கியூட், இக்கு you it, cute, இக்கு U Q it, cute, cup, cute. So மொத்தமா வந்து இங்க சிக்கு வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கா நம்ம சி எடுத்துக்கிட்டோம்னா சிக்கு வந்து ரெண்டு சவுண்டு இருக்கு. ஒன்னு கா சவுண்டு, ஒன்னு வந்து சா சவுண்டு. ஸோ இந்த கா சா இந்த ரெண்டு சவுண்டும் வவல்ஸ் கூட சேர்ந்து வரும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எது எதுல வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மொத்தமா சிக்கு உச்சரிப்பு வந்து எத்தனை உச்சரிப்பு இருக்கு அப்படின்னா, ஸோ இதுக்கு வந்து சிக்கு பார்த்தோம்னா மொத்தமா 14 உச்சரிப்புகள் இருக்கு. ஏக்கு வந்து 4 உச்சரிப்பு இருக்கு, ஈக்கு வந்து 3 இருக்கு, ஐக்கு வந்து ஒரு உச்சரிப்பு, ஓக்கு 4, யூக்கு 2. மொத்தமா எத்தனை உச்சரிப்பு? 14 உச்சரிப்புகள் இருக்கு. இதை படிச்சு வச்சுக்கிட்டீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு வேர்டுல வந்து சி கூட இந்த வவல்ஸ் எழுத்துக்கள் சேர்ந்து வருது அப்படின்னா உங்களுக்கு என்ன உச்சரிப்பு வரும் அப்படின்றத ஈஸியா உங்களால தெரிஞ்சுக்க கூடியதா இருக்கும். ஸோ அடுத்து இன்னொரு யூஸ்ஃபுல்லான லெசன்ல மீட் பண்ணலாம். இந்த லெசன் உங்களுக்கு புரிஞ்சிச்சா புரியலையா, இல்லைன்னா உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது ஸ்பெசிஃபிக்கா உங்களுக்கு ஏதாவது வீடியோஸ் வேணும்னாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் நம்ம இன்னும் நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேஷனா இருக்கும். அதே மாதிரி நீங்க பார்க்கக்கூடிய வீடியோவுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்றதுக்கு மறந்துடாதீங்க. ஸோ இன்னொரு லெசனை மீட் பண்ணுவோம். Thank you.